எங்க கீசி விடுவா?
இடுக்குள்ள கிழித்து எறிவேன்.
என் மறுப்பு இல்லையா சாவடிக்கிறதுக்கு? இவர் கீசி விடுவாரா, நான் கீஞ்சி விடுவேனா?
ஆ யார் தமிழ் மகாராஜா?
படுபாவி.
வீராஜ வீரன் எதுக்கு வச்சுங்க மீசா? அது என்னத்துக்கு வச்சுங்க மீசா?
எதுக்கு வச்சுக்கிறா?
ஓ ஓ
போட்டான் இவன். எங்க போன ஆளை காணோம்.
ரெண்டு பேர் சண்டை போடுறீங்களா?
ஆ
உங்க அடி தாங்க முடியாதா?
ஆ அதே சராசந்த உதவா அப்படின்னா அவன் ஒரு ஆள் தான் சண்டை போடுறான்.
பயந்து ஓட்டாது. ஆ ஆமா, சண்டை போடாது.
அவனுக்காக பரிந்து அவன் படைகள் வருகிறதா என்று பார்த்தால் வரல.
பயந்து பார்த்தா வரல.
கூட நீ வேணையா வந்தியா துணையா வந்தியா?
உனக்கு நான் துணையாக தான் வந்துக்கிறேன்.
போடுறான்னா மடக்கி பிடிக்கணுமா இல்லையா?
ஏன் நானா மடைக்கு பிடிச்சா மடைக்கு பிடிச்சா என்ன கேட்டு பிடிச்சாடான்னு கேட்பா.
ஆ ஏன்டா கூட வந்துட்டு என் எதிரி ஆள் மடக்கிறதுக்கு நான் ஏன் உன்னை கேள்வி கேட்க போகிறேன்?
இல்லைங்க நான் பிடிப்பேன்.
ஆ ஆ அப்போ நான் பை அப்போ நான் பைத்தியக்காரனா?
பிடிச்சி போய் என்ன கேட்டு நீ பிடிச்சியா, ஏன்டா பிடிச்ச அப்படின்னு அடிப்பேன். அது பைத்தியக்கார கிடையாது நீ.
ம்
ஆ உன்னை சிரிக்காதன்னு சொல்லிக்க.
சிரிச்சா எப்படி இருக்குது உனக்கு?
சிரிச்சா அருமையாக இருக்குது.
இந்த
பார்த்தாயா?
ஒரே குத்து குடல் வெளியே வந்துடும்.
ஒரே குத்து, ஒரே குத்து, நம்மளை போட்டி வெளியே வந்துடும்.
ஒரே குத்து. அது ஜாதி கொஞ்சம் எடுத்துருவா.
ஓ உன்னை இல்லைங்க, எதியால் தான் சொல்லிங்க.
யாரோ
நான் எதியால் தான் சொல்லுவேன்.
அங்கே வேறல காட்டணுமா இங்கே வேறல காட்டணுமா?
உன்னை காட்டினா
இங்கே தான் வேலை காட்டுற.
நீ கை எடுத்து
உன் கை வாரத்தில் நின்றுந்தா.
எப்படி போனாலும் பார்வை எங்கே போனோம்?
ஆ பா, அங்கே தான் போனோம். தப்பு தப்பு தாங்க, தப்பு.
அப்போ அங்கே தான் சொன்னோம்.
வணங்க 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 வணங்க.
சொல்லணுமா இல்லையா? ஒன்று ஏது உன்னை நான் சும்மா விட மாட்டேன். திருவிளையாடல அவுத்து போட்டு குளிப்பாளுக்கு ஒரு கோப்பி வச்சிருக்கேன், அங்கே போய் காட்டுவோம். ஆடலும் பாடலும். பச்சை நெருப்பு என் மாதா அரசு.
ஆ வட்ட
இந்த பக்கம் கை காட்டி போன ஆளை காணுமே.
ஆளை காணுங்க. ஆ
புறமது காட்டி ஓடுகிறான், வருகிறான், போர் புரிகிறான், புறமது காட்டி ஓடுகிறான்.
ஆமா ஆ ஆமா ஆமா ஆமா.
அவன் ஓடுற வாட்டம் உனக்கு தெரியுமா?
ஆ நான் எனக்கு தெரியுங்க.
எனக்கு தெரியும்.
ஏ ஆ வராது.
வரான், சண்டை போடுறான், பயந்து ஓடுறான்.
சண்டை பயந்து ஓடாது.
வரான், சண்டை போடுறான், பயந்து ஓடுறான்.
வரான், பயந்து ஓடாது. ஆ ஏன் அப்படியா?
வரான், சண்டை போடுறான், பயந்து ஓடுறான்.
ஆ ஆ ஆ
ஓடுற மாதிரி ஓடுவான்.
ஆமா.
இவ்வளோ நேரம் ஏன் நின்று சண்டை போட்டுன்னு ஓடுறான்?
ஏன்
ஆள் அகல நிகழ எவ்வளோ இருக்குதுன்னு பார்ப்பான்.
பாப்பாய்
அவன் கண்ணு கட்டினதோட அவன் இஷ்டமான இடத்த பள்ளம் எடுத்துட்டு வருவான்.
பள்ளம். ஆ
வருவான், சண்டை போடுவான், அந்த குறை பள்ளத்தை தேடுவான்.
ஆ போல பள்ளம் எடுத்துட்டு
என்னது குறை பள்ளத்தை எடுத்துட்டு வருவான். இத்தனை முறை ஓடனா துரத்தி போனா நான் பார்வையில் பட மாட்டான். மாயன் அல்லவா?
மாயக்கண்ணா.
மாயன் தெரிய மாட்டான்.
ஆ ஆமா.
ஆனா கடைசி நேரத்தில் மட்டும் நம்ம கண்ணுக்கு தெரியுற மாதிரியே ஓடுவான்.
ஓடுவாரு ஓடுவாரு.
கண்ணுக்கு தெரியுற மாதிரியே ஓடுவான்.
ஆ ஆ பத்து போவ.
இவன் இந்த பக்கம் தான் ஓடுறான்னு நம்ம துரத்தி போவோம். அவன் பள்ளம் எடுத்துக்கிட்டு அவனுக்கு தெரியும், துரத்தி போறவனுக்கு தெரியுமா?
ஆ நம்மளுக்கு தெரியாது.
அந்த பள்ளத்துல இருந்து போக வேண்டியதான். அந்த பள்ளத்தை தாண்டி அவன் ஓடிடுவான்.
ஓடிவிடுவாரு.
துரத்தி போறவன் பள்ளத்துல விட்டு போக வேண்டியதான்.
ஆ
கோவிந்தா கோவிந்தா கூட்டத்துக்கு பேர் தான் கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா போக வேண்டியதுதான். கோவிந்தா கோவிந்தா.
என்னது? கூட்டத்துக்கு பேர் தான் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னா அதுக்கு விள அதுக்கு விளக்கமே வேற.
ஆ கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஆ
கோவிந்தா கோவிந்தா தான் அது பேரு.
கோவிந்தா கோவிந்தா தான்.
கால போகல கோவிந்தா கோவிந்தான்னு வந்துச்சு.
கோவிந்தா கோவிந்தான்னு.
என்ன அந்த மாதிரி யாரையோ பள்ளத்தை தள்ளும் பார்த்துங்கிறான்.
ஆ ஆ தள்ளா பார்த்துங்க அது.
என்ன அவன் எங்கிறான் பாரு பார் பாரு பாரு.
ஆ இதோ பார்க்குறேன் பார்க்குறேன். ஆ வந்துட்டாரு.
ஏய், பார்த்தாயடா ஜராசந்தா, உன்னோடு யுத்தம் செய்ய செய்தேன், அண்டத்திலே மறைத்தேன்.
டேய் சிலுக்காதடா. ஆ அப்படியா?
ஆ பார்த்துக்கோ,
அண்டத்தில் மாஞ்சியா புண்டத்தில் மாஞ்சியா?
அண்டத்திலே.
அண்டத்தில் ஆகாயத்தில் மந்துட்டாரா.
அட பேடி பையில நீ ஓடி போடா.